சக மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோம்னு பாரதி சொன்னாரு. ஆனா இந்த ஜகம் கொஞ்சம் கொஞ்சமா அழியறதுனால தான் இங்க பல கோடி மக்களுக்கு உணவில்லாம போக போறதா ஆய்வுகள்ல தெரிய வந்திருக்கு. அதாவது இன்னும் 15 ஆண்டுகள்ல 1 பில்லியன் மக்கள் உணவு இல்லாம தவிக்க போறதா தெரிய வந்திருக்கு. இந்த உலகத்துல மொத்தம் 8.2 பில்லியன் மக்கள் இருக்காங்க. இந்த மக்கள் தொகையில ஏற்கனவே 2022ம் ஆண்டு வர சுமார் 700 மில்லியன் மக்கள் பசியில வாடுறதா தரவுகள் சொல்லுது. இதுல இப்போ இன்னும் கூடுதலா 400 மில்லியன் மக்களுக்கு அடுத்த 15 ஆண்டுகள்ல உணவு தட்டுப்பாடு ஏற்படலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கை விடுக்கிறாங்க. அதாவது 2040ம் ஆண்டுல மொத்தம் 1.1 பில்லியன் மக்கள் இந்த கொடுமையான நிலைக்கு தள்ளப்படலாம்னு அதிர்ச்சியான தகவலையும் சொல்றாங்க. இதற்கு பிரதானமான காரணமா உணவு தயாரிப்புல மைக்ரோ பிளாஸ்டிக்ஸோட கலப்படம் அதிகமா இருக்கிறதுனாலையும் இந்த உலகத்துல பிளாஸ்டிக் பயன்பாடு அதிகரிச்சிருக்கு அப்படின்றதாலையும் மண்ணுக்குள்ள அதிக பிளாஸ்டிக் கொட்டப்படும் காரணத்தாலையும் இந்த மண் பாதிச்சு அதுல விளையிற அரிசி, கோதுமை மாதிரியான பயிர்கள் விளைச்சலை பாதிக்கிறதா சொல்றாங்க. இப்படி மண்ணுல மக்காம இருக்கிற இந்த பிளாஸ்டிக்கை தாண்டியும் ஒரு செடியோ தானியமோ வளருதுன்னா அந்த செடிக்கு தேவையான சத்துகளும் அதுக்கு கிடைக்கிறது இல்லைன்னு ஆய்வுல தெரிய வந்திருக்கு. இதனால நம்ம என்னதான் நல்ல சத்துள்ள பொருட்களை நினைச்சு சிலவற்றை சாப்பிட்டாலும் அது உண்மையாகவே நல்லதான்னு ஒரு முக்கியமான கேள்வி எழுது. ஏற்கனவே மக்கள் தொகை 8.2 பில்லியனா இருக்கிற இந்த சமயத்துல சுமார் 1 பில்லியன் மக்கள் உணவு தட்டுப்பாடால தவிக்க போறதா ஆய்வுகள் சொல்லுது. இதுல இன்னும் 2058 ஆண்டுக்குள்ள மக்கள் தொகை 10 பில்லியனா உயர்ந்துடுன்னு ஆய்வுகள் தரவுகள் சொல்லுது. இப்ப இன்னும் எவ்வளவு மக்கள் உணவில்லாம தவிக்க போறாங்களோன்னு உலக நாடுகளும் கவலை தெரிவிச்சிருக்கு. ஏற்கனவே நம்ம உடலுக்குள்ள, அதாவது தாய்ப்பால், ரத்தம், எலும்பு மஞ்ச, நஞ்சு கொடியிலெல்லாம் சின்ன சின்ன பிளாஸ்டிக் துகள்கள்லாம் இருக்குதுன்னு தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில பிளாஸ்டிக் பயன்பாடு உடனடியா நிறுத்தப்படணும்னு, இல்லைன்னா பெரிய பெரிய ஆபத்துகள் மனுஷங்களுக்கும் இந்த பூமிக்கும் நிகழும்னு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வலியுறுத்தி வர்றாங்க.